வருடத்தின் ஒவ்வொரு மாதமும் சிவராத்திரி வருவதுண்டு. ஆனால் மாசி மாதத்தில் வரும் மகா சிவராத்திரிக்கு மட்டும் தனிச்சிறப்பு உண்டு. இதற்கு பின்னால் இருக்கும் ஆன்மீகம் மற்றும் அறிவியலை தெரிந்து கொள்வோம் இந்த வீடியோவில். ஒவ்வொரு நாளும் நாம் கோடிக்கணக்கான கதிர்வீச்சுகளை கடந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். luminiferous aether எனப்படும் ஒரு பிரம்மாண்ட சக்தி மகா சிவராத்திரி அன்று அபரிவிதமான ஆற்றலோடு மிகவும் வேகமாக பூமியை வந்தடைகிறது. மாசி மாதத்தில் மகா சிவராத்திரி நாள் இரவில் குறிப்பாக ஒன்பது மணி முதல் இரண்டு மணி வரை இந்த ஈத்தர் சக்தி மிகவும் வேகமாக பிரபஞ்சத்தை அடைகிறது. பூமியானது சூரியனை நீள்வட்ட பாதையில் சுற்றி வருகிறது. ஒன்று பெரிய நீள்வட்ட பாதை, மற்றொன்று சிறிய நீள்வட்ட பாதை. பூமி பெரிய நீள்வட்ட பாதையிலிருந்து சிறிய நீள்வட்ட பாதைக்கு மாறும் நேரம்தான் இந்த மகா சிவராத்திரி. ஈத்தர் என்பது ஸ்பிரிங் எனப்படும் வேகமான சக்தி மற்றும் ஃபால்ஸ் எனப்படும் குறைவான சக்தி என இரண்டு விதமாக பூமியை வந்தடைகிறது. ஈத்தர் கிழக்கிலிருந்து மேற்காகவும் பூமி மேற்கிலிருந்து கிழக்காகவும் சுற்றி கொண்டிருக்கும். எனவே நேரடியான சக்தி இந்த மகா சிவராத்திரியில் மட்டுமே கிடைக்கும். இன்றைய நாளில் பூமி, சூரியன், நிலா என பிரபஞ்சத்தின் மூன்று ஆக்க சக்திகளும் ஒரே நேர்கோட்டில் இருக்கும். இந்தியாவில் இந்த ஈத்தர் சக்தியானது நடு இரவான பனிரெண்டு பதினைந்து முதல் பனிரெண்டு நாற்பத்தி ஐந்து வரை முழுமையானதாக இருக்கும். மகா சிவராத்திரி அன்று விரதமிருந்து இரவு தூங்காமல் முதுகு பகுதியை நேராக வைத்து அமர்ந்து கொண்டு தியானம் செய்வதன் மூலம் ஆதியும் அந்தமில்லாமல் அண்டமெல்லாம் ஆள்பவனாகிய எம்பெருமான் சிவனின் அருளும் பிரபஞ்சத்தில் வாழும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் உடல் வலிமையும் மன வலிமையும் கிடைக்கும். சிவசிவா என்கிலர் தீவினையாளர், சிவசிவா என்றிடத் தீவினை மாளும், சிவசிவா என்றிடத் தேவரும் ஆவர், சிவசிவா என்ன சிவகதிதானே. ஓம் நமச்சிவாய.